வேதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி மார்கழி மாதம் பலனை பார்த்துட்டு இருக்கோம். மார்கழி மாதம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ரிஷபம் ராசிநாதன் சுக்கிரன் ராசியவே பார்க்குறார். ரொம்ப அற்புதம் இல்லையா? ராசிநாதன் தன் வீட்டையே பார்க்குறது குதூகலமான ஒரு அமைப்பு தான். ரெண்டாம் இடத்தில் குரு இருக்குது, அதை விட அற்புதமான அமைப்பு. ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் என்னங்க நடக்கும்? இந்த மாதத்தில் குடும்பம் தனம் எல்லாமே விருத்தி அடையுங்க. குடும்பத்தில் இருக்கிற எத்தனை பேர் இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மொதல் காரணமே குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தொழில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் இடமும் உங்களுக்கு ஜாதகத்தில் எட்டாம் பாவமும் நல்ல நிலையில் இருக்கிறதுனால அதிர்ஷ்டமும் உண்டு. எட்டாம் பாவமும் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, தூர இடத்தை குறிக்கக்கூடியது. ரெண்டு பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்கன்னா ரெண்டு பிள்ளைங்களும் வெளியில் வேலையில் இருப்பாங்கன்னு ஒரு பொருள். அப்போ அந்த வெளியில் வேலையிலேருந்து வருமானம் நல்லா இருக்குது. அவங்க உங்களுக்குள்ள நீங்கள் ஃபோனில் தொலைபேசியில் பேசிக்கிற அமைப்பில் சந்தோஷமாக பகிர்ந்துக்குவீங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஃபோன் மூலியமாக ஒரு பகிர்ந்துக்கிறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரி, அடுத்ததாக நாம் அடுத்தது என்ன பண்ணுறோம்? குழந்தைங்களா இருக்க, மனைவி நல்லா இருக்காங்க, தொழில் நல்லா இருக்குது, வியாபாரம் நல்லா இருக்குது. ரிஷபராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் உங்களுக்கு ராசிநாதனும் ஒன்றா சேர்ந்து ஏழாம் இடத்துலேருந்து உங்களை பார்க்குறாங்க இல்லையா? இப்போ இந்த அமைப்பில் உங்களுக்கு ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் என்னென்ன செய்யும்? ஐந்தாம் பாவமும் ரெண்டாம் பாவமும் உங்களுக்கு கண்டிப்பாக இணங்கும். ராசிநாதனும் ஐந்தாம் பாவமும் உங்கள் 2, 5 குடையவரும் இயங்குவார். அப்போ உங்களுக்கு அந்த அமைப்பில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மேலோங்கி நிற்கும். ஜோசியத்தில் அஞ்சாம் பாவம் தான் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஐந்தாம் பாவம் குழந்தையும் குறிக்கக்கூடியது. குழந்தைகள் அதிர்ஷ்டமானவர்கள். குழந்தைகள் உங்களுக்கு தொழிலில் மேன்மையை கற்றுக் கொடுப்பவர்கள், சொல்லிக் கொடுப்பவர்கள். நீங்கள் நம்ம எப்படி வளரணும்னு நம்ம பிள்ளைங்க நமக்கு அட்வைஸ் பண்ணணும். இந்த அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் ரிஷபராசிக்கு ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். அதே சமயத்தில் நான்காம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒன்றா இணைஞ்சி குருவின் பார்வையில் இருக்கிறது, அதை விட சிறப்பு. அப்போ வீடு வாகன நிலம் சார்ந்த அமைப்பில் ஐயனுக்கு அரை ஏக்கர் கூட நிலம் இல்லைங்க அப்படின்னா நிலம் வாங்குவீங்க. நீங்கள் நல்ல வீடு கட்டலிங்க அப்படின்னா நல்ல வீட்டு கட்டுறதுக்கு உண்டான ஆரம்பம் இங்கே கண்டிப்பாக வரும். அதனால் இதெல்லாம் ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு போயிடலாம். ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல சனி இருந்தாலும் கூட அந்த ஒன்பதாம் இடத்து ராகுவே உங்களுக்கு குரு பார்வையில் வர்ற காரணத்தினால பாக்கியஸ்தானம் வலுவாகவே இருக்குது. பாக்கியாதிபதியும் குருவின் வீட்டில் இயற்கை சுபர வீட்டில் வலுவாகவே இருக்கார். அப்போ பாக்கியங்கள் வலுவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் பாக்கியங்கிறது என்னங்க? பாக்கியங்கிறது நமக்கு பொருள் சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, தனம், இது எல்லாமே வீடு வாகன சேர்க்கை, குழந்தைகள்லாம் நிம்மதி, எல்லா வகையிலையும் நீங்கள் நல்ல வகையில் வாழக்கூடிய ஒரு அமைப்பு தான் பாக்கியம்னு சொல்கிறோம். குழந்தைங்க நல்லா இருந்து, நீங்கள் நல்லா இருந்து, பணம் காசு நல்லா இருந்து, வீடு வாகன அமைப்பு நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருப்பீங்கிறதான் உண்மையான ஒரு அமைப்பு. அதனால் உங்களுக்கு எந்த வகையிலுமே நீங்கள் கெடுதலை கண்டிப்பாக சந்திக்க முடியாது. ஆக கெடுதல் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் கிடையாது. 10ல் சனி, 9ல் 11ல் சனி இருக்கார். 11ல் சனி இருக்கார், 10ல் ராகு இருக்கார் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் 10ஆம் இடத்து ராகு தான் குரு பார்க்குறான்னு நான் சொல்லிட்டேனே. அப்போ 10, 11 பாவங்களும் நல்லா தான் இருக்குது. 12ஆம் இடத்தோடு உங்களுக்கு நல்ல கிரகங்கள் தொடர்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கை இந்த மாதம் பூராவுமே பொன் பொருளாதாரம் சேர்க்கை, பூமி வரவு செலவு அந்த அமைப்பில் எல்லாமே நீங்கள் செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் கண்டிப்பாக உண்டு. அதனால் உங்களுக்கு வரவு செலவு குறைவில்லை அப்படிங்கிறத இந்த மாதம் கண்டிப்பாக உறுதி செய்யும். புது வீடு கட்டுறவங்க கட்டலாம். வாகனம், புது வாகனம் வாங்கக்கூடியவங்க புது வாகனம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஆக வீடு வாகன சேர்க்கையிலையும் உங்கள் வழி உண்டு, நகை நாணய சேர்க்கையிலையும் இங்கே வழி உண்டு. புது நட்புகள் நன்றாக இருக்கும். புதிய நட்பு மூலியமாக புதிய தொழில் தொடங்குற அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக உண்டு. ஆக புது தொழில் அமைப்பு நீங்கள் உறுதியாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நட்பு நிலையில் அந்த தொழில் ரொம்ப நாள் நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக வருவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு, பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் திருமணமோ மற்ற விஷயமோ பொருளாதாரமோ வேலையோ எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம். நன்றி, வணக்கம்.